ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கூட்டுத்தொழில் ஒரு நாலு ராசி லக்னங்களுக்கு சுத்தமாக ஒத்து வராதுங்க. கூட்டுத்தொழில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஒத்து வராது, ஜாதகத்துல என்ன மாதிரி அமைப்பு இருந்தால் கூட்டுத்தொழில் நஷ்டமாகும், உங்க ராசிப்படியோ அல்லது ஜாதகப்படியோ கூட்டுத்தொழில் நஷ்டமாகிற அமைப்பு இருந்தா என்ன செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவையும் பாருங்க. கூட்டாளிகளோட சேர்ந்து லாபத்தை பங்கு பிரித்து கொள்ளக்கூடிய தொழிலை கூட்டுத்தொழில்னு சொல்றோம். ஆங்கிலத்தில் இதை Partnership Business அப்படின்னு சொல்கிறோம். எல்லாருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழில் செட் ஆகாதுங்க. நிறைய பேர் நண்பர்களோடோ உறவினர்களோடோ சேர்ந்து தொடங்கின கூட்டு தொழில் ஆரம்பத்தில் நல்லா போனாலும் சில வருஷங்கள் கழிச்சு நஷ்டத்தையும் சங்கடங்களையும் மனக்கசப்பையும் ஏற்படுத்திடுதுங்க. ஏன்னா கூட்டு பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற விஷயமே நமக்கு நல்லா தெரிஞ்ச நம்பிக்கையானவங்களோட தான் வச்சுப்போம். அதில் ஏதாவது ஒரு தடுமாற்றம் வரும்போது சங்கடங்கள் தானாக வந்துருங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். கூட்டுத்தொழில் ஒருத்தருக்கு நல்லா போகணும்னா ஏழாம் வீடும் பதினோராம் வீடும் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தப்பட்டோ அல்லது தனித்தனியாகவோ வலுவா இருக்கணும். கூடவே மூன்றாம் வீடும் வலுவா இருக்கணும். ஏழாம் வீடு தான் நம்ம பார்ட்னரை குறிக்கிற வீடு. அதை லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், நண்பர்கள்னு எல்லாத்த பற்றியும் ஏழாம் வீடும் ஏழாம் வீட்டு அதிபதியை வச்சும் ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாம். லக்னம் அல்லது ஒன்னாம் வீடு ஜாதகரை குறிக்கும். அதுக்கு நேர் எதிரான ஏழாம் வீடு கூட்டாளியை குறிக்கும். இப்ப ஒரு ஐந்து நிலைகள் சொல்ல போறேங்க. இந்த நிலைகள் உங்க ஜாதகத்துல இருந்தா கூட்டுத்தொழில் பக்கமே போகாதீங்க. முதல் நிலை, ஏழாம் அதிபதி ஏழாம் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையிற நிலை. நல்லா புரிஞ்சுக்கங்க, லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு இல்லை, ஏழாம் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல ஏழாம் அதிபதி மறைகிறது கூட்டு தொழில் சரிப்பட்டு வராததுக்கான அமைப்பு. உதாரணமா பார்த்தோம்னா கும்ப லக்னத்தை எடுத்துக்குவோம். ஏழாம் வீடு சிம்மம், ஏழாம் அதிபதி சூரியனா வருவாருங்க. இவர் ஏழாம் வீட்டான சிம்மத்துக்கு ஆறாம் வீடான மகரத்திலேயோ எட்டாம் வீடான மீனத்திலேயோ இல்லை பன்னிரெண்டாம் வீடான கடகத்திலேயோ இருந்தா இவங்களுக்கு கூட்டு தொழில் ஒத்து வராது. கூட்டு தொழில் செஞ்சா நஷ்டம் அதிகமா இருக்கும். இரண்டாவது நிலை, முதல்ல சொல்லப்பட்ட ஏழாம் அதிபதி ஏழுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிற அந்த நிலையோட சேர்த்து பதினோராம் அதிபதியும் அந்த பதினோராம் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறது. மேல சொன்ன அதே கும்பலக்ன உதாரணம் எடுத்துட்டோம்னா ஏழாம் அதிபதி சூரியன் மீனத்துல இருக்காருன்னு எடுத்துப்போம். இங்க கும்பலக்னத்துக்கு பதினோராம் வீடா வர்றது தனுசு, அதோடைய அதிபதி குரு. அவர் தனுசுக்கு ஆறாம் வீடான ரிஷபத்துல, அதாவது பதினோராம் வீட்டுக்கு ஆறாம் வீடான ரிஷபத்துல இருக்காருன்னா இது இன்னும் கொஞ்சம் பாதிப்பை தரக்கூடிய அமைப்புங்க. மூன்றாவது நிலை பார்த்தோம்னா ஏழு பதினோராம் அதிபதிகள் தங்களுக்குள் ஆறு எட்டாக அமர்வது. எந்த கட்டத்துல இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள ஆறு எட்டா அமர்ந்துட்டாங்க அப்படின்னா அது ஒரு பாதிப்பான நிலை. உதாரணமா அதே கும்பலக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சூரியன் பத்தாம் வீட்டுல விருச்சிகத்துல இருக்காருன்னு எடுத்துக்கிட்டோம்னா, பதினோராம் அதிபதி குரு விருச்சிகத்துக்கு ஆறாம் வீடான மேஷத்திலேயோ எட்டாம் வீடான மிதுனத்திலேயோ இருக்கிறது கூட்டுத்தொழில் சரிப்பட்டு வராது அப்படிங்கிறதுக்கான அமைப்பு. நான்காவது நிலை பார்த்தோம்னா ஏழாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் மூன்றாம் வீட்டுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறையிறது. ஏன் மூன்றாம் வீடுனா ஒரு மனிதன் எடுக்கக்கூடிய முயற்சியை குறிக்கிறது மூன்றாம் வீடு. அப்போ ஏழு பதினோராம் அதிபதிகள் மூன்றாம் வீட்டுக்கு மறையும் போது கூட்டுத்தொழில் முயற்சி தோல்வி அடையும். அதே உதாரண லக்னமான கும்பலக்னம் மூன்றாம் வீடு மேஷம், சூரியனும் குருவும் சேர்ந்து கன்னியில இருக்காங்கன்னு எடுத்துட்டோம்னா மூன்றாம் வீடான மேஷத்துக்கு இது மறைவு ஸ்தானம், அதாவது ஆறாம் வீடா வரும் கன்னி. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கும் கூட்டுத்தொழில் சரியா வராது. ஐந்தாவது நிலை கடைசி நிலையா ஏழாம் அதிபதி வக்கரமாகி எங்க இருந்தாலும் அவர் கூட்டுத்தொழில் செய்யாம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏழாம் வீட்டுல ராகு அல்லது கேது இருந்தாலும், ஏழாம் வீட்டுல ஒரு வக்ர கிரகம் இருந்தாலும் முடிந்த அளவு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸை தவிர்க்க வேண்டிய ஐந்து நிலைகள் பத்தி பார்த்தோம். இது ரொம்ப முக்கியமான ஐந்து நிலைகள். இது இல்லாம வேற சின்ன சின்ன உபநிலைகள்லாம் இருக்கு. இப்ப இயற்கையாகவே ஒரு நான்கு லக்னத்துக்கு பார்ட்னர்ஷிப் ஒத்து வராது. அது என்ன லக்னம்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த நாலு லக்னங்கள்ல பிறந்தவங்க கூட்டுத்தொழில் பக்கமே போகாம இருக்கிறது நல்லதுங்க. ஏன் சார்? ஒரு விஷயம் சொன்னா அதுக்கான காரணம் அல்லது விளக்கம் சொல்லணும் இல்லைங்களா? இந்த நாலு லக்ன ராசிகளையும் உபய ராசிகள்னு சொல்லுவோம். இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, உபய ராசி லக்னங்களுக்கு ஏழாம் அதிபதியே பாதகாதிபதியா வருவார். அதாவது கூட்டுத்தொழில் கூட்டாளிகள் பார்ட்னரை குறிக்கக்கூடியவங்களே பாதகத்தை செய்யக்கூடியவங்களா வருவாங்க. அவர் வலுத்தாலும் பிரச்சனை, வலு இழந்தாலும் பிரச்சனை, அவர்னால எப்பவுமே பிரச்சனை தான். அதனால தான் சொல்றேன், இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீன லக்னக்காரர்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பக்கமே போக வேண்டாம். நண்பர்களோட சேர்ந்து தொழில் செய்தால் ஏமாற்றப்படுவீர்கள். உறவினர்களோடு சேர்ந்து தொழில் செய்தால் மனைவியையும் சேர்த்துதான் நஷ்டப்படுவீர்கள். நிறுவனத்தை நம்பி அதனோடு கூட்டு சேர்ந்து பிரான்ச்சைஸ் மாதிரியான தொழில் செய்தாலும் நஷ்டப்படுவீர்கள். சரிங்க சார், எனக்கு நீங்க சொன்ன அமைப்புல ஒன்று ரெண்டு இருக்கு, நான் ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல தான் இருக்கேன், என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மெதுவா அந்த தொழிலில் இருந்து விலகி தனியா தொழில் செய்வது ஒன்று தான் இதற்கான தீர்வா இருக்கும். ஹீரோ ஹோண்டா, சோனி எரிக்சன் போன்ற பெரிய சாம்ராஜ்யங்களே சில நிலைகள்ல கூட்டு தொழிலை தாக்கு பிடிக்க முடியாம ரெண்டா பிரிஞ்சுட்டாங்க. அது போலதான் கூட்டு தொழில் வெகு சிலருக்கு தான் ஒத்துப்போகும். ஏழாம் வீட்டின் வலுவும் பதினோராம் வீட்டின் வலுவும் இல்லாதவர்கள் கூட்டுத் தொழில் செய்ய வேண்டாம். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.